செல்ல குழந்தையே வெற்றி செய்தியோடு உன்வராகி வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே இன்று இரவுக்குள் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயம் நடந்தே தீரும் அதை நான் நடத்தி காட்டப் போகின்றேன் அப்படி என்ன விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது என் பிள்ளை இதை கேட்டவுடன் மன மகிழ்ச்சி அடைவதற்கு காரணம் என்னவென்பதனை உனக்கு முன்கூட்டியே சொல்வதற்காக உன் வராகி அம்மா நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே இன்று காலையிலிருந்தே ஒரு விஷயத்தை நினைத்து நினைத்து என் பிள்ளை மனதிற்குள் மிகுந்த வேதனையோடு நின்று கொண்டிருக்கின்றாய் இது எப்படி முடியப் போகின்றது எந்த திசையில் சென்று எப்படி நமக்கு முடிவினை கொடுக்கப் போகின்றது என்று தெரியாமல் என் பிள்ளை நீ வெளி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே உன்னுடைய இந்த வேதனையினால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை என் பிள்ளை புரிந்து கொள்ள முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய் இன்று இரவுக்குள் ஒரு முடிவு கிடைத்துவிட்டால் போதும் நம் வாழ்க்கையில் அது சந்தோஷத்தை கொடுக்கும் என்று என் பிள்ளை நீ எண்ணுகின்றாய் என் தங்கமே இந்த விஷயத்தில் உனக்கு கிடைக்கின்ற முடிவுகள் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை கொடுக்கும் என்ற நம்பிக்கை உனக்குள் நிச்சயமாக இருக்கின்றதல்லவா என் தங்கமே அந்த நம்பிக்கைக்கு பலனை என் பிள்ளை உன் வாழ்க்கையில் நீ நிச்சயமாக பெறத்தான் போகின்றாய் இன்று இரவுக்குள் அம்மா அதை உன் வாழ்க்கையில் நடத்தி காட்டுகின்றேன் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனைக்கு நல்ல முடிவினை இன்று தருகின்றேன் நீ நினைத்தது போல கூட இல்லாமல் நீ நினைத்ததை விட சிறப்பாக உன் வாழ்க்கையில் அந்த நல்ல விஷயம் நடந்தேறப் போகின்றது என் குழந்தைக்கு எதனால் இத்தனை கால ஏக்கம் என்பதனை நீ உணர்ந்து கொள்ளப் போகின்றாய் இதுநாள் வரையிலும் என் பிள்ளை அனுபவித்த ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உனக்கு சரியான பதில் கிடைக்காமல் இருந்திருக்கலாம் ஆனால் இனிமேல் அப்படி அல்ல ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சரியான பதிலை என் பிள்ளை நீ பெறப்போகின்றாய் இன்று இரவுக்குள் உன்னுடைய மனதிற்கு மிகப்பெரிய தெளிவு கிடைக்கப் போகின்றது எதற்காக இந்த வாழ்க்கை என்று தெரியாமல் விழி விதுங்கி நின்று கொண்டிருந்தாயல்லவா அதற்கு உனக்கான சரியான பதிலும் கிடைக்கப் போகின்றது என் குழந்தைக்கு ஏற்படுத்தி இருக்கின்ற பலவிதமான சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றையுமே வேண்டாம் என்று விட்டு விலகி நிற்கச் செய்ததல்லவா இனிமேல் இந்த வாழ்க்கையை நீ ரசித்து வாழப் போகின்றாய் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நொடியும் நீ சந்தோஷமாக அனுபவிக்கப் போகின்றாய் எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை எப்பொழுதுமே நீ இந்த வாழ்க்கையின் மீது வைத்திருக்கின்ற அந்த கஷ்டங்கள் இனிமேல் உனக்கு இல்லாமல் இந்த வராகியின் அன்போடு உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறப்போகின்றது என் தங்கமே ஒருவரோடு பேசினால் உன் மனது ஆறுதலடையும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய் ஆனால் அவர்களோடு பேசுவதற்கான வாய்ப்புகள் உனக்கு கிடைக்கவில்லை இந்த வாய்ப்பு நமக்கு கிடைத்தால் மனம் மிக பெரிய ஆறுதலை பெற்று விடுவதோடு மட்டுமல்லாமல் நம்மை தவறான முடிவை நோக்கி செல்ல அது தடுக்கும் என்று என் பிள்ளை நினைக்கின்றாய் என் தங்கமே நீ இன்று அவர்களை தேடுகின்றாய் நீ தேடுவது போலத்தான் அவர்களும் உன்னை தேடுகின்றார்கள் அதனால் இன்று இந்த ஆறுதல் உனக்கு நிச்சயமாக கிடைக்கத்தான் போகின்றது என் பிள்ளை ஆசைப்பட்டது போல உன் வாழ்க்கையில் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே நடக்க தொடங்க போகின்றது இனிமேல் உனக்கு எந்த பயமும் இல்லை எல்லாமே உன்னுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உனக்கு சாதகமாக நடக்கப் போகின்றது என் தங்கமே வெற்றி வெற்றி என்று வராகி முழங்கும் பொழுதே உனக்கு புரிய வேண்டாமா உன் வாழ்க்கையில் இத்தனை நாட்களும் உன்னை ஆட்டி படைத்த ஒரு கஷ்டம் உன்னை விட்டு நீங்க போகிறது என்று எத்தனையோ சூழ்நிலைகளில் இருக்கின்ற என் பிள்ளை அதில் எல்லாவற்றிலுமே உனக்கு நல்ல முடிவு கிடைத்து விட்டால் போதுமே வேறென்ன சந்தோஷம் உனக்கு வாழ்க்கையில் தேவைப்பட போகின்றது என் தங்கமே இப்படி உன் வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கு இந்த தாயானவள் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக கிடைத்து விட்டால் மொத்தமும் சேர்ந்து கிடைக்கும் பொழுது இந்த வாழ்க்கையின் முழுமையை நீ உணர்ந்து விடுவாய் அல்லவா இனி இதற்கு மேல் நமக்கு என்ன தேவைப்படுகின்றது என்கின்ற அளவிற்கு உனக்கானது எல்லாவற்றையுமே இந்த வாழ்க்கையிலிருந்து நீ பெற்றுக்கொள்வாய் சந்தோஷம் நிம்மதி மன அமைதி என்று எதை தேடினாலும் அது உனக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும் என் பிள்ளை மனதிற்குள் நீ தேக்கி வைத்திருக்கின்ற சில ஆசைகள் உனக்கு நிறைவேறாமல் இருக்கின்ற சில எண்ணங்கள் என்று எல்லாமே என்றோ உன்னை வாழ்க்கையில் மிகவும் வேதனைப்படுத்தி அம்மா இது என்ன வாழ்க்கை எல்லோருமே அவர்கள் நினைத்ததை அடைந்து நல்லபடியாக இருக்கும் பொழுது என்னை மட்டும் ஏன் இப்படி சோதிக்கிறாய் என்று என் பிள்ளை அழுதாயல்லவா இனிமேல் நீ ஆசைப்பட்டு முடிக்கும் முன்னமே அவையெல்லாம் உன் கைகளில் வந்து சேரும் அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை நிலை உயரப் போகின்றது உன்னுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து உனக்கானவை உன்னை வந்து சேரப்போகின்றது எல்லாவற்றையும் பெற முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வரப்போகின்றது இனிமேல் நாம் எதற்குமே போராட வேண்டியதில்லை எல்லாமே நம் கைகளில் நல்லபடியாக கிடைக்கும் என்கின்ற ஒரு உணர்வு வந்துவிட்டால் அந்த உணர்வு இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு இன்னமும் அதிக அன்பை ஏற்படுத்தும் அல்லவா அதைத்தான் உனக்கு கொடுப்பதற்கு இந்த வராகி நான் தயாராக இருக்கின்றேன் என் தங்கமே எல்லா சூழ்நிலைகளும் உன் வாழ்க்கையில் மாறும் எல்லா கஷ்டங்களும் மாறும் எல்லாவற்றிற்கும் மேலாக இதையெல்லாம் கொடுத்தவர்கள் உன் வாழ்க்கையை விட்டு ஒளிந்து போவார்கள் அடுத்தவனுக்கு செய்தது தனக்கு வரும் என்பதனை அறியாமல் இருக்கின்ற அவர்கள் இனிமேல் தானே ஒதுங்கி செல்வார்கள் அவர்களுக்கும் இது போன்ற ஒரு சூழ்நிலை கட்டாயமாக ஏற்பட்டு உன்னிடத்திலேயே உதவிக்கும் வந்து நிற்பார்கள் இனிமேலாவது இந்த வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை விடுத்து நீ காலையில் கேட்டால் அது இரவுக்குள் உன் கைகளில் இருக்கும் என்பதனை நீ முழுமையாக நம்பினால் போதும் இந்த வராகி சர்வசாதாரணமானவள் கிடையாது நாம் கேட்டதை நியாயமானதை நமக்கு கொடுப்பாள் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும் என் பிள்ளையே என்னுடைய அன்பினை முழுமையாக பெற்ற பிள்ளைகள் யாருமே வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் துவண்டு போய்விடமாட்டார்கள் எந்த கஷ்டத்தையும் நினைத்து மனம் வேதனை பட்டு விடமாட்டார்கள் அப்படி இருக்கும் பொழுது நீ எந்த ஒரு மன பிரச்சனைகளையும் கொண்டு வந்து உன்னை போட்டு தேவையில்லாமல் குழப்பிக் கொள்ளாதே தெய்வத்தின் துணை இருக்கும் பொழுது எப்படி யாரால் உன்னை எது செய்துவிட முடியும் என்று ஒரு நொடி சிந்தித்துப்பார் அம்மா உன்னோடு திரும்ப திரும்ப பேசுகின்றேன் திரும்ப திரும்ப உன்னுடைய அரவணைப்பை எதிர்பார்க்கின்றேன் என்றால் நான் உனக்கு அதை கொடுக்கின்றேன் என்பதனை நீ உணர வேண்டும் என்பதற்காகத்தான் என் பிள்ளைக்கு இனிமேலாவது தேவையில்லாத கற்பனைகளினால் வாழ்க்கையை பற்றிய கவலைகள் வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அம்மாவின் அன்பினை புரிந்து கொள்ள முடிந்த பிள்ளைகளால் மட்டும்தான் தினமும் என் வாக்கினை கேட்க முடியும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே எல்லோருடைய மனதிலும் ஏதோ ஒரு விஷயங்கள் மற்றவர்களுக்கு தெரியாமல் ரகசியமாக ஒளிந்து கிடக்கும் என்பது உண்மை அதுபோல உனக்குள் ஏது ரகசியங்கள் இருக்கிறது என்றால் அதை நீ யாரிடத்திலும் சொல்ல வேண்டாம் உன் தாயானவள் என்னிடத்தில் சொல்லிவிடு நீ சொல்லாமலேயே எனக்கு அது தெரிந்தாலும் உன் வாயினால் அது கேட்கும் பொழுதுதான் அம்மாவிற்கு மனமகிழ்ச்சியாக இருக்கும் தாயானவளுக்கு நீ என்ன செய்கின்றாய் என்பது புரியும் நீ என்னிடத்தில் சொல்லி முடிக்கும் முன்பே உனக்கு புரிந்துவிடும் நாம் மனதிற்குள் ரகசியமாக வைத்திருக்கின்ற இந்த விஷயம் நியாயமானதா அல்லது நியாயமற்றதா என்று நியாயமாக இருந்தால் என் பிள்ளை அதை விட்டுவிடாமல் தொடர்ந்து செய்வாய் நியாயம் இல்லை என்று உனக்கு தெரிந்துவிட்டால் அதை அப்படியே விட்டுவிட்டு என் பிள்ளை நீ விலகி விடுவாய் இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்க நான் முடிவெடுத்திருக்கின்ற நேரம் இன்று இரவு இன்று இரவுக்குள் சர்வ நிச்சயமாக மன மகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய் என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்